என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா கருவேப்பிலை குழம்பு தாங்க செஞ்சு காமிக்க போறேன். இந்த கருவேப்பிலையில பாருங்க நிறைய சத்து இருக்குதுங்க, இரும்பு சத்து இருக்குது, ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இலையில இருக்குதுங்க. பாருங்க, நிறைய சமையல்ல செஞ்சா இலை எடுத்து வெளியே போடுறான். அந்த மாதிரி இல்லாம சத்தா சின்னவங்க பெரியவங்க எல்லாம் சாப்பிடக்கூடிய அளவுல இந்த குழம்பு நான் செஞ்சு காமிக்க போறேங்க. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. கருவேப்பிலை எப்படி வாங்கியிருக்கிறேன்னு பாருங்க. நல்ல செங்காம்பு இலையா வாங்கியிருக்கிறேங்க. இந்த மாதிரி வாங்கும்போது அந்த இலை வந்து நல்லா டேஸ்டா இருக்கும், வாசனையா இருக்குங்க. முதல்ல என்ன செய்யறானாங்க, இந்த கருவேப்பிலைய நல்லா தண்ணியில கழுவிட்டு பூச்சிக்கூடு இதெல்லாம் இல்லாம இந்த மாதிரி உருகி போட்டுடலாங்க ஒரு தட்டத்துல. இந்த குழம்புக்கு கருவேப்பிலையுடைய அளவு வருங்க ரெண்டு நாம்பலுங்க. முதல்ல என்ன செய்யறேன்னா இந்த மாதிரி இரும்பு கல்ல ட்ரையா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த கருவேப்பில் வந்து ஈரம் இல்லாம ட்ரையா நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி வறுக்கணுங்க. பாருங்க, நீங்க அரைச்சு ஊத்தலாம் குழம்புக்கு அப்படின்னு நினைக்கலாம். அந்த மாதிரி செய்யும் போது கலர் வந்துங்க சேஞ்ச் ஆயிரும், லைட் கலர் மாறுங்க. இன்னொன்னு காரல் அடிக்குங்க. அதனால என்ன பண்றோம் அப்படின்னா அடுப்பு மீடியத்தில் வச்சுட்டு கருவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை பாருங்க, இந்த மாதிரி மொறு மொறுன்னு கருகாம வறுத்து எடுத்துக்கோங்க. சவுண்டு கேக்குது பாருங்க, இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி இப்போ ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துக்கோங்க. அதுல பாருங்க நாலு டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி நல்லெண்ணெய் ஊத்தி இருக்கிறேங்க. இந்த குழம்புக்கெல்லாங்க நல்லெண்ணெய் ஊத்தினா தாங்க நல்லா இருக்கும். எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு வெள்ளுளுந்து பருப்புங்க, கொஞ்சமா வெந்தயங்க, கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. நாலு வரமிளகாங்க, ஒரு இனுக்கு கருவேப்பிலைங்க. இது கூட பாருங்க இந்த வெங்காயம் வந்துங்க ரெண்டு நாம்பலுங்க, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து போட்டிருக்கேங்க நானு. இது கூட பாருங்க பத்து பன்னெண்டு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில வதக்கி விடலாங்க. வெங்காயம் பூண்டும் பாருங்க நல்லா இந்த எண்ணெயில முக்காலு வதங்கிடணுங்க. வெங்காயம் பாருங்க முக்காலு வதங்கியாச்சு. மீடியமா நாலு தக்காளி, நாட்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க, அதை இதோட சேர்த்திடலாங்க. நல்லா இந்த குழஞ்சு வர்ற மாதிரி தக்காளியும் வதக்கிடலாங்க இந்த எண்ணெயில. தக்காளி பாருங்க இந்த மாதிரி நல்லா குழஞ்சிரணுங்க, அந்த மாதிரி வதக்கணுங்க. இது கூட என்ன செய்யறோம்னா பாருங்க சாம்பார் தூளுங்க, வெறும் மிளகாய் தூள் எல்லாம் போடாதீங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆகுற மாதிரி சாம்பார் தூளுங்க, கொஞ்சமா மஞ் மஞ்சத்தூளுங்க, ரெண்டு டீஸ்பூன் ஆகுற மாதிரி மல்லித்தூளுங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா இந்த ஆயில்ல வதக்கி விடுங்க. இந்த மாதிரி பவுடர் சேர்த்து வதக்கும் போது என்ன பண்றீங்கன்னா அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியங்க கால் லிட்டர் தண்ணியில கரைச்சி வச்சிருக்கிறேங்க, அதை இதோட சேர்த்திடலாங்க.
மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாங்க. நூறு எம்எல் ஆகிற மாதிரி தண்ணி ஊத்திக்கலாங்க. தண்ணி ஊத்திட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம வறுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா கருவேப்பிலை, அதை வந்து மிக்சியில போட்டு ஒரு சுத்து விட்டு எடுத்துக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. இலை பாருங்க பச்சையா அப்படியே இருக்குது பாருங்க, கலர் மாறாம இருக்குது பாருங்க. புளிக்கரைசல் சேர்ந்த பிறகு இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. அப்பதாங்க அந்த பச்சை வாசம் எல்லாம் போகும். குழம்பும் கெடாதுங்க, நல்லா டேஸ்டா இருக்குங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்புங்க. நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இலையை சேர்த்திடலாங்க. இதோட சேர்த்தி நல்லா கலக்கி விடலாங்க. குழம்பு பாருங்க அவ்வளவு வாசனையா இருக்குதுங்க. இந்த இலை சேர்த்துன பிறகு ரெண்டு நிமிஷம் இருக்கணுங்க. இது கூட அடுத்து என்ன செய்யறோம்னா கொஞ்சமா வெல்லம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடி வச்சிருங்க. ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. எண்ணெயெல்லாம் பாருங்க நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. குழம்பு ரெடிங்க. குழம்பு பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளவு வாசனையா இருக்குதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. சூப்பரான ஒரு குழம்பு வச்சு காமிச்சிருக்கிறேங்க. இந்த குழம்பு வந்துங்க நீங்க நாலு நாள் வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளவு நல்லா இருக்குங்க, கெடவே கெடாதுங்க. குழம்பு பாருங்க நல்லா கலராவும் இருக்கு, நல்லா திக்னஸா இருக்குது பாருங்க. சுடு சாதம் வச்சு இந்த குழம்பு ஊத்தி சாப்பிட்டு பாருங்க, இதனுடைய டேஸ்டே தனிங்க. இதே மாதிரி இந்த அளவுகளோட செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.